இது பெரம்போல், இது பாறை. ஒரு படிச்சிருக்க பாறை பாறை எங்க தான் சம்பாதிச்சு வச்சிருக்க. இது பாறை, இது பெரம்போல், இது கவர்மெண்ட் இடம். எனக்கா மேற்காம் போகணும்டா, பாறை பண்ண வேணும். எனக்கு மேற்காம் பாறை வேணும்டா, மேற்காம் வண்டி போகணும்டா, நான் மேற்கு தோட்டத்துக்கு போகணும்டா, பாறை விடுறா.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவிற்கு உட்பட்ட பந்துவார்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் சக்திவேல் சிவசந்தியா தம்பதியினர். இவர்கள் தங்களது குடும்பத்துடன் பந்துவார்பட்டி கிராமத்தில் பல ஆண்டுகளாக வசித்து வருகின்றனர். இவர்கள் வீட்டிற்கு செல்ல வழக்கமாக செல்லும் பொதுப்பாதையை பயன்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் அதே கிராமத்தை சேர்ந்த திமுக நிர்வாகியான ஜெயராஜ், தனசேகர் மற்றும் முத்தீஸ்வரன் ஆகியோர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அவர்களது வீட்டின் முன்பு உள்ள அந்த பொதுப்பாதையை எங்களுக்கு சொந்தமானது என கூறி சொந்தம் கொண்டாடி வந்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த சக்திவேல் குடும்பத்தினர் அவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தனர். அதனை பொருட்படுத்தாமல் இருந்த ஜெயராஜ் திடீரென அந்த பாதையை வேலி அமைத்து ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். இந்த ஆக்கிரமிப்பினால் அவர்களின் அன்றாட தேவைக்கு கூட வெளியில் செல்ல முடியாமலும் அவர்களின் வீட்டில் இருக்கும் கர்ப்பிணி பெண் மருத்துவ தேவைகளுக்கு கூட வெளியில் செல்ல முடியாத அவலநிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். இவர்களின் இந்த ஆக்கிரமிப்பை எதிர்த்து கேள்வி கேட்ட சக்திவேலையும் அவரது குடும்பத்தினரையும் தரைக்குறைவாகவும் ஆபாச வார்த்தைகளாலும் பேசியுள்ளனர். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான அவர்கள் இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர்.
இது பெரம்போல், இது பாறை. ஒரு படிச்சிருக்க பாறை பாறை எங்க தான் சம்பாதிச்சு வச்சிருக்க. இது பாறை, இது பெரம்போல், இது கவர்மெண்ட் இடம்.
இதனை விசாரித்த போலீசார் விரைவில் வந்து அந்த இட ஆக்கிரமிப்பை அகற்றித் தருவதாக நீண்ட நாட்களாக அலைக்கழித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் மீண்டும் இந்த ஆக்கிரமிப்பு குறித்து அந்த நபரிடம் முறையிட்ட போது, இது எனக்கு சொந்தமான இடம் என்றும் உன்னால் எதுவும் செய்ய முடியாது, நான் திமுக கிளை செயலாளர், என்னை யாரும் கேள்வி கேட்க முடியாது எனவும் ஆணவமாக பேசியுள்ளார். இதனை தட்டி கேட்ட அக்கம் பக்கத்தினரையும் சரமாரியாக திட்டி, உங்களுக்கு ஏதாவது என்றால் நான் தான் வர வேண்டும், இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிட்டால் நான் எந்த விவகாரத்திலும் தலையிட மாட்டேன் எனவும் மிரட்டும் தோணியில் பேசியுள்ளார். இதனால் கிராமத்தினர் பின்வாங்கியுள்ளனர். இந்த திமுக நிர்வாகியின் அராஜகம் தாங்க முடியாமல் தவித்த சக்திவேல் குடும்பத்தினர் பொதுப்பாதை ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக கூறி அவரது குடும்பத்தினருடன் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் தெரிவித்தனர். இது குறித்து அங்கு பேசிய அவர்கள், தங்கள் வீட்டிற்கு முன்பு இருக்கும் பொதுப்பாதையை பல ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்த நிலையில் தற்போது வேலிகள் அமைத்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதாகவும் இதனால் தங்களால் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத நிலை இருப்பதாகவும் கூறியுள்ளனர். மேலும் கர்ப்பிணி மனைவி மற்றும் வயதான பெற்றோருடன் வசித்து வரும் சக்திவேல் அவருடைய மருத்துவ தேவைக்கு கூட வாகனத்தை வீட்டின் முன்பு எடுத்து செல்ல முடியாத நிலை இருப்பதாகவும் பாதையில் உள்ள வேலிகளை அகற்றுமாறும் ஜெயராஜிடம் கூறிய போது தங்களை ஆபாசமாக பேசி மிரட்டல் விடுப்பதாக சக்திவேல் கூறியுள்ளார். இதனால் பத்தாம் வகுப்பு படிக்கும் அவரது மகன் சரிவர பள்ளிக்கு செல்ல முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து பேசிய கர்ப்பிணி பெண், அவருக்கு பிரசவ தேதி நெருங்கும் வேளையில் இந்த மாதிரி வேலி அமைத்து பாதையை ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதால் என்னால் மருத்துவமனைக்கு கூட சரியான நேரத்தில் செல்ல முடியாத சூழ்நிலையில் இருப்பதாகவும் தெரிவித்தார்.
இந்த ஒரு வாரத்தில் எனக்கு எப்போ பெயின் வரும் தெரியாது. அந்த டயத்தில் எப்போ பெயின் வந்தாலும் நாங்கள் ரெண்டு மூணு வீடு சுற்றி தான் போகணும். நீங்கள் முன்னாடி இறங்க கூட முடியாது, எந்த வண்டி பைக்கு எதுவும் வர முடியாது. மூணு மாதம் அலைச்சல்ல நாங்கள் எதுவும் சாப்பிட முடியல. இந்த மூணு மாதம் செக்கப்பு போகாமல் பிளட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கும் போக முடியல சார்.
எனக்கு வீட்டில் இருக்குங்க பெரியவங்களாம் அழுகிற பார்த்து வீட்டில் இருக்குங்க யாருமே ஒருக்குமே சாப்பிட முடியல, செய்ய முடியல. இந்த மூ இந்த மூணு நாள்ல
ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு யாருமே போக முடியல சார். ஸ்கூலுக்கு போக முடியல, வேனு போயிடுது.
அந்த டயத்தில் எனக்கெல்லாம்.
எப்படி ஸ்கூலுக்கு போகிறது? நாங்கள் நல்லா படிக்கிறவன், என் மகன் பத்தாவது படிக்கிறவன், இந்த இது ஸ்கூலே போயிடுச்சு, பப்ளிக் பரீட்சையே போயிடுச்சு.
பின்னர் இது குறித்து வருவாய் அலுவலகத்திடம் புகார் கொடுத்தும் பொதுப்பாதையில் உள்ள இடம் அரசுக்கு சொந்தமான இடம் என உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் பாதையில் உள்ள ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் தெரிவித்த அவர், தங்களது வீட்டின் முன்பு பொதுப்பாதையில் போடப்பட்டிருக்கும் ஆக்கிரமிப்பை அகற்றி திமுக நிர்வாகி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கர்ப்பிணி பெண் கண்ணீர் மல்க பேசிய சம்பவம் அங்கிருந்தவர்களை கண்கலங்க செய்தது.